ஈஸியாக எழுதிடலாம். இந்த பிரம்மம் அப்படிங்கிற சிறுகதையை எழுதினவர், அதாவது ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன். இவருடைய இயற்பெயர் வந்து வைத்தியலிங்கம். இவர் புதுச்சேரியை சார்ந்தவர். இவர் எழுதின பிரபஞ்சனின் சிறுகதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இருந்து ஒரு சிறுகதை தான் பிரம்மங்கிற சிறுகதை. அதை தான் உங்களுக்கு எடுத்து இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவருக்கு பார்த்தீங்கன்னா 1995இல் சாகித்ய அகாடமி விருது கிடச்சிச்சு. அந்த விருது எதுக்கு கொடுத்தாங்கன்னா, வானம் வசப்படும் அப்படிங்கிற வரலாற்று புதினம் ஒன்று எழுதினார். அதுக்கோசரம் இந்த விருதை அவருக்கு கொடுத்தாங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை பேர் பிரம்மம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 5 கதாபாத்திரங்கள் இருக்கிறாங்க. பாருங்கள், இவங்க தான் அந்த 5 கதாபாத்திரங்கள். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பாட்டி, அவங்க பையன், ஒரு பொண்ணு. இந்த பொண்ணோட பேர் வந்து சவுந்தரா. இந்த பேர் மட்டும் உங்களுக்கு எழுதுகிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள். இந்த பொண்ணோட பேர் வந்து சவுந்தரா. இவங்க 5 பேர் வந்து புதுசாக ஒரு வீட்டுக்கு குடி போகிறாங்க. இந்த குடி போகிற வீடு இந்த வீடு பாருங்கள். இப்படி இந்த மாதிரி வீட்டுக்கு ஒன்று குடி போகிறாங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி காலியாக கொஞ்சம் நிலம் இருக்குது. முன்னாடி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி காலியான நிலம் இருக்குது. அந்த நிலத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்போ ஆள் ஆளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதில் முதல்ல பேசுகிற ஒரு பாட்டி. அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு பசு வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, பசு வந்து லட்சுமி மாதிரி, பசு வீட்டுக்கு வந்தால் லட்சுமி வந்தது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பசு என்ன பண்ணும், நமக்கு பால் தரும், அதில் தயிர் போடலாம், அதுலேருந்து மோர் வரும், மோர்லேருந்து வெண்ணெய் எடுக்கலாம், வெண்ணெய் அடித்து நெய் காய்ச்சலாம். அது மாதிரி நிறையா பயன்கள் இருக்குது. அதை என்ன பண்ணலாம்னா பசுமாட்டை வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பொண்ணோட அம்மா அவங்க என்ன சொன்னால், பாட்டி சொன்னதை ஒத்துக்கலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம காய்கறி செடி போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, கொத்தமல்லி இந்த மாதிரி செடி போட்டால் நமக்கு காய்கறி நல்லா பயனுள்ளதாக இருக்கும், செடி போடலான்னு சொல்கிறாங்க. அப்போ மூணாவதாக அவங்க பொண்ணு சவுந்தரா சொன்ன இல்லைங்களா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காய்கறி செடியெலாம் தேவையில்ல, நாம் இங்கே பூச்செடி வைக்கலாம், அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தோழி வீட்டில் பார்த்தீங்கன்னா மல்லிகை, கனகாமரம், ரோஜா செடியெலாம் இருக்குது, அந்த மாதிரி நாமளும் பூச்செடி.